Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். சிதறும் ஈரானிய தலைநகர், சரமாரியாக தாக்கும் Israel ஏவுகணைகள். திருப்பி அடிக்க தொடங்கிய ஈரான், Israel ஐ நோக்கி சீறிப்பாயும் ஃபத்தாஹ் ஒன் ஏவுகணை. ஈரான் வானில் வட்டமிட்டு சிதறவிடும் Israel இன் அறுபது ஜெட் விமானங்கள். ஈரானின் ஆட்சி மாற்றம், Israel இன் ஆணித்தரமான இலக்கு, நெத்தனியாகு சூளுரை. மொசாத் தலைமையகம் மீது தாக்குதல், முதன்முறையாக புதிய ஏவுகணையை களமிறக்கியது ஈரான். Israel துப்பாக்கிச் சூட்டில் உதவி வாகனத்துக்காக காத்திருந்த நாற்பத்தி ஐந்து பலஸ்தீனியர்கள் பலி. Israel ஈரான் மோதல், போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும், ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் கூட்டறிக்கை. ஈரான் தலைவர் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும், ட்ரம்ப் மிரட்டல். இனி விரிவான செய்திகள். ஈரானின் ஆட்சியை மாற்றுவதே தற்போதைய போர் நடவடிக்கையின் விளைவாக இருக்கலாம் என Israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய கருத்தின் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். நான் இதை வரலாற்று பார்வையில் பார்க்கிறேன். சைரஸ் யூதர்களை விடுவித்தார். இன்று யூத அரசு பாரசீகர்களை விடுவிக்கலாம். இது அவர்களுக்காக நாங்கள் செய்கின்றோம் என்பதல்ல, அவர்கள் தாங்களே எழுந்து வர வேண்டும். நாங்கள் அதற்கான சூழலை உருவாக்குகின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஈரானியர்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டோர் தங்களது அரசாங்கத்தை கடுமையாக எதிர்க்கின்றனர் என்றும் நெத்தனியாகு சூளுரைத்துள்ளார். அத்துடன் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை தற்போதைய ஹிட்லர் என அழைத்த அவர் Israel இன் இராணுவ நடவடிக்கைகள் தொடரும் எனவும் ஈரானின் பல முக்கிய ஆட்சி கட்டமைப்புகள் இன்னும் அளிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதன்படி இந்த போர் மத்திய கிழக்கு முழுவதும் ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என நம்பிக்கை வெளியிட்ட நெத்தனியாகு இதுவரை யாரும் காணாத மத்திய கிழக்கு உருவாகிறதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அரபு நாடுகள் Israel ஐ மேலும் விரிவாக ஏற்க தொடங்கும் எனவும் ஆபிரகாம் ஒப்பந்தம் எனப்படும் Israel மற்றும் சில அரபு நாடுகளுக்கிடையேயான சமாதான ஒப்பந்தம் இந்த போர் சூழ்நிலையில் மேலும் பல நாடுகளுக்கு விரிவடைய வாய்ப்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். Israel காசா போர் பணைய கைதிகள் பரிமாற்றத்துக்கு அடுத்து இரண்டாம் கட்டமாக தீவிரமடைந்திருக்கின்றது. காசாவின் குறிப்பிடத்தக்க பகுதியை கைப்பற்றி Israel அந்த வழியாக வரும் பொதுமக்களை குறிவைத்து கொடூரமான தாக்குதலை நடத்தி படுகொலை செய்து வருகிறது. இதற்கிடையே அமெரிக்க ஆதரவுடன் காசா பொதுமக்களுக்கு உதவுவதற்காக உதவி மையத்தையும் கடந்த மாதம் நிறுவியிருக்கின்றது. இதன் மூலம் காசா மக்கள் பலர் உதவி பெற்று வரும் நிலையில் அந்த உதவிக்காக வரும் மக்களின் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தி துப்பாக்கிச் சூடுகள் நடத்தி வெடிகுண்டுகளை வைத்து அந்த மக்களை படுகொலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அதே போன்ற மற்றொரு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது.
அமெரிக்க Israel ஆதரவு உதவிக்குழுவால் நடத்தப்படும் உணவு விநியோக இடங்களை நோக்கி வந்த பாலஸ்தீன மக்கள் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவம் தொடர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறப்படுகிறது. இதில் நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்ததாகவும் காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். சந்தேகிக்கப்படும் வகையில் உதவி மையங்களை நெருங்கிய நபர்கள் மீது எச்சரிக்கையாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக Israel தெரிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் Israel இன் தாக்குதலில் இதுவரை ஐம்பத்தி ஐயாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஜி செவன் என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பின் உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த உச்சி மாநாட்டில் பிற நாடுகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களை விருந்தினர்களாக அழைப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான ஜி செவன் உச்சி மாநாடு கனடாவின் ஆல்பர்டா மாகாணம் கனனாஸ்கிஸ் நகரில் கடந்த பதினாறு மற்றும் பதினேழாம் திகதிகளில் நடைபெற்றுள்ளது. கனடா பிரதமர் மார்க் கார்னி அழைப்பின் பேரில் அதில் பங்கேற்ற பிரதமர் மோடி சென்றிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் உள்ளிட்ட தலைவர்களும் பங்கேற்றிருக்கின்றனர். இந்த நிலையில் ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் கையெழுத்திட்ட கூட்டறிக்கை நேற்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் மத்திய கிழக்கில் அமைதியும் நிலைத்தன்மையும் நிலவ ஜி செவன் நாடுகளின் தலைவர்கள் உறுதி பூண்டுள்ளோம். Israel தன்னை தற்காத்துக் கொள்ள உரிமை உண்டு என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம். Israel பாதுகாப்புக்கு ஆதரவு அளிக்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகின்றோம். அதே நேரத்தில் பிராந்திய நிலையற்ற தன்மைக்கும் பயங்கரவாதத்துக்கும் ஈரான் தான் மூல காரணமாக இருக்கிறது. எனவே ஈரான் கையில் அணுகுண்டு போகக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். Israel ஈரான் போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும். ஈரான் பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டால் காசா உள்பட மத்திய கிழக்கில் பதற்றம் தணியும். சர்வதேச எரிபொருள் சந்தைகளில் ஏற்படும் தாக்கத்தை தொடர்ந்து கண்காணிப்போம். சந்தை நிலைத்தன்மையை பாதுகாக்க ஒருமித்த கருத்துடைய நாடுகளுடன் இணைந்து பணியாற்றுவோம் என்று அதில் கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கனடா நேரப்படி நேற்று முன்தினம் மாலையில் பிரதமர் மோடி கனடாவின் கல்காரி நகரை சென்றடைந்திருக்கின்றார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஜி செவன் நாடுகள் மாநாட்டில் பங்கேற்க கனடா நாட்டில் கல்காரி வந்தடைந்தேன். மாநாட்டில் பல்வேறு தலைவர்களை சந்திப்பேன். முக்கியமான உலக பிரச்சினைகள் குறித்து எனது சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வேன். தெற்குலக நாடுகளின் முன்னுரிமை பிரச்சினைகளை வலியுறுத்துவேன் என்று பதிவிட்டிருந்தார். தனது மற்றொரு பதிவில் உலகளாவிய முன்னேற்றத்திற்காக ஒன்றிணைவோம், முக்கிய உலகளாவிய சவால்கள் மற்றும் சிறந்த கிரகத்திற்கான பகிரப்பட்ட அபிலாசைகள் குறித்து ஜி செவன் தலைவர்களுடன் ஆக்கப்பூர்வமான பரிமாற்றங்கள் நடைபெற்றன என்று பிரதமர் மோடி தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இப்போதுதான் கனடா சென்றிருக்கின்றார். ஜி செவன் நாடுகள் மாநாட்டுக்கு இடையே அவர் பல்வேறு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம், புத்தாக்கம் ஆகியவை குறித்து பேசியதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது.
ஈரானின் தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் Israel திணறி வருகிறது. இதனால் ஊடகங்களுக்கு முன்னால் வாய் உளறி வருகிறது. இஸ்ரேலிய உளவுத்துறை மையத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் முதன்முறையாக ஒரு புதிய கண்டறிய முடியாத ஏவுகணையை பயன்படுத்தியதாக ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதல் அமெரிக்காவின் அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்புகளை வெற்றிகரமாக ஊடுருவியதாகவும் கூறப்படுகிறது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ரெசா தலாய் நிக் என்பவர் இன்றைய தாக்குதலில் கண்காணிக்கவோ அல்லது இடைமறிக்கவோ முடியாத ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று குறிப்பிட்டுள்ளார். எதிரிக்கு ஒரு ஆச்சரியமாக இந்த தாக்குதலை குறிப்பிட்டு அவர்கள் இன்னும் அதிகமாக காண்பார்கள் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். Israel ஐ சுற்றி கனமான தற்காப்பு அடுக்குகள் இருந்த போதிலும் இலக்கு துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளால் தாக்கப்பட்டது என்று செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். பிராந்தியத்தின் மிகவும் அதிநவீன உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு எந்திரங்களில் ஒன்றாக நீண்ட காலமாக கருதப்படும் Israel இன் பாதுகாப்புகளை இந்த தாக்குதல் நிரூபித்ததாக தலாய்னிக் பரிந்துரைத்துள்ளார். நீண்ட காலமாக தங்கள் உளவுத்துறை மேன்மையை பற்றி பெருமையாக பேசி வந்தாலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை மையம் இப்பொழுது நேரடியாக தாக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். Israel ஒரு நீண்டகால மோதலுக்கு தயாராக இல்லை என்று தலாய்னிக் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எழுபத்தி ஐந்து வருட அனுபவம் மற்றும் பல்வேறு இராணுவ மற்றும் இராணுவமற்ற காரணிகள் மற்றும் பிற மூலோபாய பரிசீலனைகளின் அடிப்படையில் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு நீண்ட போரை தாங்க முடியாது என்று அவர் வர்ணித்திருக்கின்றார். சாத்தியமான தாக்குதல்களை எதிர்பார்த்து ஈரானிய ஆயுதப்படைகளுக்கு முன்கூட்டியே மேம்பட்ட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நமது மேம்பட்ட அமைப்புகள் பல இன்னும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவர் மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தெஹ்ரான் பகுதியில் Israel தொடர் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானிய தலைநகரின் சில பகுதிகளில் வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெஹ்ரானின் பதினெட்டாவது மாவட்டத்தில் வசிப்பவர்களுக்கு ஐடிஎஃப் சற்று முன்னர் உடனடியாக வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானிய தலைநகர் தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள கோஜிர் ஏவுகணை உற்பத்தி நிலையத்தை Israel தாக்குவதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் Israel அதே தளத்தை தாக்கியிருந்தது. தெஹ்ரானின் ஒரு பகுதியை விட்டு வெளியேறுமாறு Israel ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. குடியிருப்பாளர்களை எச்சரித்த பின்னர் அப்பகுதியில் தொடர்ச்சியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை Israel மீது ஃபத்தாஹ் ஒன் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவியதாக அறிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் முதலாம் தேதி ஆக்கிரமிப்பு Israel இல் ஈரான் நடத்திய தாக்குதலின் போது அது டசின் கணக்கான ஃபத்தாஹ் ஒன் ஏவுகணைகளையும் Israel ஐ நோக்கி ஏவியிருக்கிறது. இருப்பினும் தற்போதைய போரில் ஃபத்தாஹ் ஏவுகணை பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை டெல் அவிவின் ஒரு பகுதிக்கு வெளியேற்ற எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதன்போது வடக்கு டெல் அவிவில் ஒரு பகுதியில் இருந்து உடனடியாக வெளியேறுமாறு குடியிருப்பாளர்களுக்கு எபிரேய மொழியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.
தெஹ்ரானில் ஒரு பகுதியிலிருந்து வெளியேறுமாறு வலியுறுத்தி Israel ஐடிஎஃப் படை எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டு அதிரடியாக தாக்குதல்களை தொடங்கியதை அடுத்து ஈரானும் தற்பொழுது அதே மாதிரியான எச்சரிக்கையை விடுத்து அதிரடியான தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. அத்துடன் இஸ்ரேலிய எச்சரிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள வரைபடத்தை போன்ற ஒரு வரைபடத்தை ஈரானும் வெளியிட்டிருக்கின்றது. Israel ஈரானிடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பாதியிலேயே வெளியேறியிருந்தார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தித்துறை தொடர்பாளர் கரோலின் லீவிட் வெளியிட்ட பதிவில், ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ட்ரம்ப் இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மருடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உடனடியாக வெளியேறியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் பதற்றத்தால் உச்சி மாநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு இன்றிரவே வெள்ளை மாளிகை திரும்ப உள்ளார் என்று தெரிவித்திருந்தார். கனடா பயணத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு திரும்புவதற்கு முன்னதாக ட்ரூத் சோசியல் இணையதள பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்டிருந்த பதிவில், நான் கையெழுத்து போட கூறியிருந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது வெட்கக்கேடானது. இதனால் மனித வாழ்க்கைதான் வீணாகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் ஈரான் உச்ச தலைவர் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் தனது ட்ரூத் சோசியல் இணையதள பக்கத்தில் கூறியிருப்பதாவது, ஈரானின் உச்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் ஒரு எளிதான இலக்கு, ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார். நாங்கள் அவரை வெளியே கொண்டு வரப் போவதில்லை, அதாவது கொல்லப் போவதில்லை. குறைந்தபட்சம் இப்போதைக்கு அது நடக்காது. ஆனால் பொதுமக்கள் மற்றும் அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை குறைந்து வருகிறது. இந்த விஷயத்தில் உங்கள் கவனத்திற்கு நன்றி. ஈரானின் வான்வழி எங்களின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கின்றது. ஈரானிடம் நல்ல ஸ்கை ட்ரேக்கர்கள் மற்றும் பிற தற்காப்பு உபகரணங்கள் ஏராளமாக இருந்தன. ஆனால் அது அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுடன் ஒப்பிட முடியாது. அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை விட ஈரானின் ஆயுதங்கள் சிறப்பாக செயல்படவில்லை என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் இஸ்ரேலை பொளந்து வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்னர் புறப்பட்ட இஸ்ரேலின் அறுபது போர் விமானங்கள் ஈரானின் மையப்பகுதியில் உள்ள பாலிஸ்டிக் ஏவுகணைகளை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. இந்த தகவலை இஸ்ரேலின் ஐடிஎஃப் படைகளின் பேச்சாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃப் பி ரெஃபின் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். தாக்குதலில் அளிக்கப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி தாக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நாட்களில் Israel நடத்திய தாக்குதல்களின் விளைவாக ஈரானிய படைகள் மேற்கு பகுதியிலிருந்து ஈரானின் மைய பகுதிக்கு பின்வாங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இப்போது அவர்கள் இஸ்பஹானிலிருந்து ஏவுகணைகள் ஏவ முயற்சிக்கின்றனர். ஆனால் அவர்கள் எங்கு சென்றாலும் நாங்கள் அவர்களை தொடர்ந்து தாக்குவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் Israel இன் இராணுவம் வெளியிட்ட தகவலின்படி இஸ்ரேலிய விமானப்படை பன்னிரண்டு இடங்களில் உள்ள ஈரானிய ஏவுகணை களஞ்சியங்கள் மற்றும் ஏவுதளங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஈரான் Israel உக்கு எதிராக ஏவுகணைகளை தயாரிக்க எடுத்த முயற்சிகளை காட்டும் காணொலி சாட்சிகளை வெளியிட்டிருக்கின்றது. அதில் அந்த முயற்சிகள் அடையாளம் காணப்பட்டதும் அதன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காட்சியும் அடங்கியிருக்கின்றது. மேலும் மற்றொரு காணொலியில் ஈரானின் ஒரு விமான எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காட்சியும் இடம்பெற்றிருக்கின்றது. இது எப்போது எடுக்கப்பட்டது என்பது தொடர்பான உறுதியான தகவல்கள் இல்லாததால் ஈரான் தற்போதைக்கு இதனை மறுத்திருக்கின்றது.